வருமானத்துக்கு மீறியதான பல கோடி ரூபாய் சொத்து குவிப்பு தொடர்பில் தற்போது சிறீதரன் எம்பி அவர்கள் பெரும் சர்ச்சையில் சிக்கியிருக்கிறார். அவருடைய சட்டவிரோத சொத்து குவிப்பு தொடர்பில் சிங்கள மொழி பேசக்கூடிய செயற்பாட்டாளர் ஒருவர் தற்போது இவர் மீதாக மிக முக்கியதான ஒரு குற்றச்சாட்டை முன்வைத்திருப்பதுடன் அது தொடர்பிலான விசாரணைகளை ஆரம்பிக்க வேண்டும் என்பதாக நிதி குற்றப்புலனாய்வு பிரிவில் பிரதான முறைப்பாட்டொன்றையும் முன்வைத்திருக்கிறார். கடந்த தேர்தல் காலங்களின் போதாக சிறீதரன் எம்பி மீதாக தொடர்ச்சியாக கிளிநொச்சியில் பல பார் பெர்மிட்டுகளை, குறிப்பாக இந்த மதுபான சாலைகளினுடைய பார் பெர்மிட்டுகளுக்கு சொந்தக்காரராக இருக்கிறார் என்பது தொடர்பான பல குற்றச்சாட்டுக்கள் முன்வைக்கப்பட்டிருந்த நிலைமையில் இந்த விடயம் மீண்டும் பூதாகரமாக மாறியிருக்கிறது. சிறீதரன் எம்பி மட்டுமல்லாமல் அவருடைய மகள், மனைவி, மகன்மார் பேரிலும் தொடர்ச்சியான பல சொத்து குவிப்புகள் உள்ளதாகவும் இவர்கள் பினாமிகளாக இருப்பதாகவும் அதிர்ச்சிகரமான தகவல் ஒன்றும் வெளியாகி இருக்கின்றது. அது மட்டுமல்லாமல் சிறீதரன் எம்பி இவ்வாறானதொரு பெரும் சர்ச்சையில் சிக்குவதற்கு முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர், அதே நேரம் ஜனாதிபதி சட்டத்தரணியான எம்.ஏ. சுமந்திரன் அவர்கள் பிரதான சூத்திரதாரியாக செயற்பட்டுக் கொண்டிருக்கிறார் என்பதாகவும் சில ரகசிய தகவல்கள் கசிந்திருக்கின்றன. எனவே இதனுடைய உண்மை தன்மைகள் என்ன என்பது தொடர்பான விடயங்களை ஆராய்வதாகத்தான் இன்றைய தினம் இந்த காணொலி அமையவிருக்கின்றது. எங்களுடைய சேனலுக்கு புதிதாக வருகின்றவர்களாக இருந்தால் நிச்சயமாக சப்ஸ்கிரைப் செய்து உங்களுடைய தொடர்ச்சியான ஆதரவுகளையும் தாருங்கள். வணக்கம் உறவுகளே, நான் உங்கள் பேப்பர் பொடியன் பானு மற்றும் ஒரு காணொலி மூலமாக சந்திப்பதில் மகிழ்ச்சி. அதன்படி நான் ஏற்கனவே இந்த வீடியோ சுருக்கத்தில் கூறியிருந்தேன், நாடாளுமன்ற உறுப்பினராக இருக்கக்கூடிய சிறீதரன் எம்பி அவர்கள் மீதாக தற்போது, அதாவது நேற்றைய தினம் பெரும் குற்றச்சாட்டு ஒன்று முன்வைக்கப்பட்டிருக்கின்றது. அதன்படி சிங்கள பகுதியைச் சேர்ந்த செயற்பாட்டாளர் ஒருவர், அதாவது சஞ்சய் மாவத்த என சொல்லப்படுகின்ற ஒரு நபர்தான் தற்போது சிறீதரன் எம்பி அவர்கள் மீதாக நிதி குற்றப்புலனாய்வு பிரிவினரிடம் மிக முக்கியமான ஒரு முறைப்பாடு ஒன்றை அளித்திருக்கிறார். அந்த முறைப்பாட்டின் பிரகாரம் ஸ்ரீதரன் அவர்கள் தன்னுடைய வருமானத்திற்கு மேலதிகமாக பல சொத்து குவிப்புகளை மேற்கொண்டிருக்கிறார் என்ற விதமான குற்றச்சாட்டுக்களை முன்வைத்து அதற்குரிய சில சான்றுகளையும் சில ஆதாரங்களையும் முன்வைத்திருப்பதாகத்தான் தற்போது இலங்கையில் இந்த விடயம் பெரும் பேசுபொருளாக மாறியிருக்கின்றது. எனவே இந்த விடயத்திற்கு செல்ல முன்பதாக ஒரு சில முக்கியமான சில விடயங்களையும் கூறிவிட்டு செல்லலாம் என்று சொல்லி நினைக்கின்றேன். உங்களுக்கு தெரியும், நடந்து முடிந்த இந்த பாராளுமன்ற தேர்தலாக இருக்கட்டும் சரி, அதே போல உள்ளூராட்சி சபை தேர்தலாக இருக்கட்டும் சரி, சிறீதரன் எம்பி மீதாக தொடர்ச்சியாக பல்வேறு குற்றச்சாட்டுக்கள், அதாவது இந்த சொத்து குவிப்பு, சட்டவிரோத சொத்து குவிப்பு, அதே நேரம் இந்த பார் பெர்மிட்டுகள் தொடர்பிலான பல குற்றச்சாட்டுக்கள் எதிர்க்கட்சிகளை சார்ந்த பல செயற்பாட்டாளர்கள், பல அரசியல்வாதிகளால் முன்வைக்கப்பட்டு பரவலான கருத்துக்கள் பகிரப்பட்டு கொண்டிருந்த விடயங்களை நாங்கள் அனைவரும் பார்த்திருப்போம். எனவே அவ்வாறானதொரு விடயங்களின் பின்னணியில் தான் கிளிநொச்சியில் உங்களுக்கு தெரியும், நீண்ட காலமாக இந்த மதுபான சாலைகளினுடைய வருகை என்பது கிளிநொச்சி மாவட்டத்தை பொறுத்தவரையில் நீண்ட காலமாக இல்லாதிருந்தது. பின்னர் அண்மை காலங்களில், அதாவது கடந்த சில வருடங்களில் தான் கிளிநொச்சியில் இந்த மதுபான சாலைகளினுடைய வருகை என்பதும் பதிவாகி இருந்தது. தற்போது பார்த்தீர்கள் என்று சொல்லி சொன்னால் கிளிநொச்சியில் எந்த பக்கம் திரும்பி பார்த்தாலும் மதுபான சாலைகளினுடைய தோற்றம் புதிது புதிதாக தொடர்ந்தும் இடம்பெற்றுக் கொண்டுதான் இருக்கின்றது. அந்த அளவுக்கு மதுபான சாலைகளினுடைய எண்ணிக்கை தொடர்ச்சியாக அதிகரித்திருக்கின்றமை மிக முக்கியமான ஒரு விடயமாக இருக்கின்றது. இவ்வாறான பின்னணியில் தான் இந்த நடந்து முடிந்த இந்த தேர்தல் காலங்களின் போதாகவும் சிறீதரன் எம்பி மீதாக பல குற்றச்சாட்டுகள், அதாவது முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கே அவர்களினுடைய ஆட்சி காலத்தின் போதாக சிறீதரன் எம்பி அவர்கள் அவர் மூலமாக பார் பெர்மிட்டுகளை பெற்று சில பினாமிகளை வைத்திருந்து இந்த மதுபான சாலைகளை இயக்கி வருவதாகவும் அதன் மூலமாக பல வருமானங்களை பெற்றுக் கொண்டிருக்கிறார் என்பதாகவும் எதிர்க்கட்சி சார்ந்த சில அரசியல்வாதிகள் அதே நேரம் செயற்பாட்டாளர்கள் மூலமாக பல விமர்சனங்களை இந்த சமூக ஊடகங்களில் வாயிலாக முன்வைத்ததை நாம் காணக்கூடியதாக இருந்தது. எனவே அது தொடர்பில் சிறீதரன் எம்பி அவர்களும் பல்வேறு கட்டங்களிலும் குறிப்பாக பேச்சுவார்த்தை மேடைகளிலோ சரி அல்லது ஊடக சந்திப்புகளோ சரி தொடர்ச்சியாக தன்னுடைய கருத்துக்களை, அதாவது எதிர்ப்பு கருத்துக்களை வெளியிட்டிருந்தார். இவ்வாறான தகவல்கள் முற்றுமுழுதும் பொய்யானவை. அதே போல என் மீதாக வேண்டுமென்றே பழிச்சொற்களை ஏற்படுத்தும் முகமாகவும் எனக்கு மக்கள் மத்தியில் இருக்கக்கூடிய அந்த ஆதரவினை குறைக்கும் நோக்குடனும் இவ்வாறான மறைமுகமான கருத்துக்களை வெளியிட்டுக் கொண்டிருக்கிறார்கள் என்பதாக பல கருத்துக்களையும் சிறீதரன் எம்பி அவர்களும் வெளியிட்டிருந்தார் என்பது குறிப்பிடத்தக்க ஒரு விடயம். எனவே இவ்வாறான பல மறைமுகமான கருத்துக்கள் எழுப்பப்பட்டு பரப்பப்பட்டிருந்த போதிலும் சிறீதரன் எம்பி அவர்கள் தொடர்ச்சியாக யாழ்ப்பாணம் தேர்தல் தொகுதியில், குறிப்பாக யாழ்ப்பாணம் மாவட்டத்திலோ அல்லது கிளிநொச்சி மாவட்டத்திலோ பல மக்களினுடைய ஆதரவுகளை பெற்று தொடர்ச்சியாக தன்னுடைய வெற்றிகளை பதிவு செய்து கொண்டிருக்கக்கூடிய ஒரு நபராகத்தான் திகழ்ந்து கொண்டிருக்கிறார். அதன் அடிப்படையில் தான் நேற்றைய தினம் இந்த சஞ்சய் மாவட்ட என அழைக்கப்படுகின்ற ஒரு நபர், அதாவது சிங்கள ஒரு கட்சியினுடைய செயற்பாட்டாளராக இருக்கின்றார். இவர் தற்போது சிறீதரன் எம்பி மீதாக மிக முக்கியமான சட்டவிரோத சொத்து குவிப்புகள் தொடர்பில் சில ஆதாரங்களை வெளியிட்டிருப்பதை காணக்கூடியதாக இருக்கின்றது. அதன்படி அவர் குறிப்பிட்டிருக்கக்கூடிய விடயம், 2010 வரை சாதாரணமான பாடசாலை அதிபர், பின்னர் பாராளுமன்ற உறுப்பினராக உழைக்கக்கூடிய வருமானத்தை விட பல நூறு மடங்கு சொத்து சேர்க்கப்பட்டது தொடர்பாக லஞ்ச ஊழல் ஆணைக்குழுவுக்கு தான் இந்த புகாரை அவர் வெளியிட்டிருக்கின்றார். அதன்படி இங்கு அவர் சுட்டிக்காட்டியிருக்கக்கூடிய விடயங்கள், சிறீதரன் எம்பி அவர்களுடைய மனைவியின் பெயரில் கிளிநொச்சி மற்றும் யாழ்ப்பாணத்தில் ஞானம் ஐஸ்கிரீம் என அழைக்கப்படுகின்ற 2 ஐஸ்கிரீம் நிறுவனங்கள் அமைக்கப்பட்டிருப்பதாக மிக முக்கியமான ஒரு தகவலை வெளியிட்டிருக்கிறார். அதேபோல சிறீதரன் எம்பி அவர்களினுடைய மகள் பவதாரணி அவர்களினுடைய பெயரில் காங்கேசன்துறை பிரதான வீதியிலும் அதேபோல கிளிநொச்சி திருநகர் பகுதியிலும் தாரணி என்கின்ற பெயரில் 2 சூப்பர் மார்க்கெட் நிறுவனங்கள் அமைக்கப்பட்டுள்ளதாகவும், அதேபோன்று நான் ஏற்கனவே கூறியிருந்தேன், இந்த பார் பெர்மிட்டுகள் தொடர்பில் முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கே அவர்களுடைய ஆட்சி காலத்தில் 2 பார் பெர்மிட்டுகளை பெற்று டொப் வைன் ஸ்டோர் அதே போல ஜீவன் வைன் ஸ்டோர் என்பன சிறீதரன் எம்பியினுடைய பினாமிகள் அல்லது சிறீதரன் எம்பியால் நடாத்தப்பட்டு வருவதாகவும் மிக முக்கியமான குற்றச்சாட்டை முன்வைத்திருக்கின்றார். இது மட்டுமல்லாமல் புனித தெரேசா மாவட்ட ஆதனம் உட்பட மனைவி, மகள், கனடா சகோதரன் பெயரில் இலங்கையிலும் கனடாவிலும் பெரும் முதலீடுகள் இருப்பதாகவும் மிக முக்கியமான ஒரு குற்றச்சாட்டை முன்வைத்திருக்கிறார். அது மட்டுமல்லாமல் வெறும் அரசியல் பழிவாங்கல் என சொல்லி இதனை கடந்து செல்ல முடியாது. சிறீதரன் எம்பி அவர்கள் ஆரம்பத்தில் அரசியலுக்குள் வந்தபோது இருந்த நிதி நிலைமைக்கும் தற்போதுள்ள நிதி நிலைமைக்கும் இடையிலான வித்தியாசத்தை கிளிநொச்சி மக்களே தங்கள் கண்களால் பார்க்க முடியும் என்பதாகவும் கூறியிருப்பதுடன் குறித்த நிறுவனங்கள், அதாவது நான் மேற்படி கூறியிருந்தேன், இவ்வாறான சொத்துக்கள், இவ்வாறான நிறுவனங்கள் சிறீதரன் எம்பி மூலமாக மேற்கொள்ளப்பட்டு வருவதாக அவர் குற்றம் சாட்டியிருந்தார். எனவே அந்த நிறுவனங்கள் ஆய்வுக்குட்படுத்தப்பட வேண்டும், அவற்றினுடைய கணக்கு வழக்குகள் ஆய்வுக்குட்படுத்தப்பட வேண்டும், அவை சரியாக நிரூபிக்கப்படுகின்ற பட்சத்தில் ஸ்ரீதரன் அவர்களுக்கு தண்டனை வழங்கப்பட வேண்டும் என்பதாகவும் அந்த முறைப்பாட்டை பதிவு செய்திருக்கிறார். மேலும் வருமானத்திற்கப்பால் புதிதாக குவிக்கப்பட்ட சொத்துக்கள் கையகப்படுத்தப்பட்டு அரசுடைமையாக்கப்பட வேண்டும் என்பதாகத்தான் நிதி குற்றப்புலனாய்வு பிரிவினரிடம் தற்போது இந்த முறைப்பாட்டை பகிர்ந்திருக்கின்றார். எனவே இந்த விடயம் தற்போது தமிழ் மக்கள் மத்தியில் பெரும் பூதாகரமாக மாறியிருக்கின்றது. எனவே இவ்வாறு இவர் தற்போது சிறீதரன் எம்பிக்கு எதிராக இந்த முறைப்பாட்டை பதிவு செய்திருக்கின்ற நிலைமையில் சிறீதரன் எம்பி அவர்களிடம் இலங்கையினுடைய யூடியூபராகவும் அதே நேரம் பிரபல ஊடகவியலாளராகவும் இருக்கக்கூடிய ARV Loshan அவர்கள் நேரடியாக தொடர்பு கொண்டு இந்த விடயம் தொடர்பில் சிறிய விளக்க உரையை அவரிடம் கூறியிருந்தார். அதன்போது சிறீதரன் எம்பி அவர்கள் மிகவும் தெளிவாக எந்த விடயங்களுக்கும் பயப்படாமல் சில முக்கியமான தகவல்களை வெளியிட்டிருந்தார். அதாவது சஞ்சய் மாவத் அவர்கள் எனது சொத்து குவிப்பு தொடர்பில் இவ்வாறானதொரு முறைப்பாட்டை வழங்கியிருக்கின்றமை நான் வெகுவாக பாராட்டுகின்றேன். காரணம், பல சந்தர்ப்பங்களில் குறிப்பாக தேர்தல் காலங்களின் போதாகவோ அல்லது தேர்தல் பிரச்சார உரைகளின் போதாகவோ நான் இவ்வாறான வார்த்தைகளால் தொடர்ச்சியாக பாதிக்கப்பட்டிருக்கிறேன். அந்த அடிப்படையில் இவ்வாறானதொரு முறைப்பாடு வழங்கப்பட்டிருக்கின்ற நிலைமையில் இது தொடர்பில் நிதி குற்றப்புலனாய்வு பிரிவினர் வேகமாக விசாரணைகளை ஆரம்பித்து இதனுடைய முடிவுகளை வெளியிடுவார்கள். எனவே என்னுடைய சொத்து குவிப்பு தொடர்பில் தொடர்ச்சியாக இடம்பெற்றுக் கொண்டிருக்கக்கூடிய இந்த வதந்தி செய்திகளுக்கு ஒரு முற்றுப்புள்ளி கிடைக்கும், அதே போல இதற்குரிய சரியான பதிலும் கிடைக்கும் என்ற ரீதியில் நான் இந்த விடயம் தொடர்பில் சந்தோஷப்படுகின்றேனே தவிர இது தொடர்பில் மாற்று கருத்துக்களை வெளியிடவில்லை என்பதாக ஆணித்தரமாக தன்னுடைய கருத்தினையும் வெளியிட்டிருந்தார். அதே போல அவர் தொடர்ந்தும் கருத்து வெளியிடும் போது என்னுடைய தொடர்ச்சியான சொத்து மதிப்பு, சொத்து விடயங்கள் தொடர்பில் டிரான்ஸ்பரன்சி இன்டர்நேஷனல் எனப்படுகின்ற இலங்கையினுடைய அந்த பொதுவான சொத்து விடயங்கள் தொடர்பிலான இணையதளத்திற்கு தொடர்ச்சியாக என்னுடைய சொத்து விடயங்கள் தொடர்பிலான தகவல்களை நான் பதிவேற்றம் செய்து கொண்டுதான் இருக்கின்றேன். அதே போல பாராளுமன்ற உறுப்பினர் என்ற ரீதியில் சபாநாயகர்கள் மூலமாகவும் என்னுடைய சொத்து விடயங்கள் தொடர்பிலான அனைத்து தகவல்களையும் பகிர்ந்திருக்கின்றேன் என்பதாக தெளிவான விளக்க உரையையும் வழங்கியிருந்தார். அது மட்டுமல்லாமல் தன்னோடு கூட இருப்பவர்கள், தன்னோடு பல விடயங்களில் கூட நின்று அதை செய்வோம், இதை செய்வோம், அப்படி செய்வோம், இப்படி செய்வோம் என்று சொல்லி உடன் இருப்பது போல காட்டிக் கொண்டிருந்தவர்கள் தான் தற்போது இவ்வாறான வேலைகளை ஒளிந்திருந்து, திரைமறைவில் ஒளிந்திருந்து இவ்வாறான வேலைகளை செய்து கொண்டிருக்கின்றார்கள் என்பதாகவும் பட்டும் படாமல் சில கருத்துக்களை வெளிப்படையாக தெரிவித்திருந்தார். இதனுடைய காரணம் என்ன என்று சொல்லி சொன்னால், அங்கே ஒரு சிங்கள செயற்பாட்டாளர் தான் சிறீதரன் எம்பி அவர்கள் மீது இவ்வாறான ஒரு குற்றச்சாட்டை முன்வைத்து முறைப்பாடொன்றை பதிவு செய்திருக்கின்றாரே தவிர, ஆனால் இவற்றை தூண்டி விட்டு கொண்டிருக்கக்கூடிய நபர்கள் என்னுடன் கூட இருந்தவர்கள் என்பதாகத்தான் தெளிவாக ஒரு ரகசியத்தையும் போட்டுடைத்திருக்கின்றார் அந்த உரையாடலின் போதாக. எனவே இவ்வாறாக சிறீதரன் எம்பி அவர்கள் இந்த குற்றச்சாட்டு தொடர்பிலான விடயத்திற்கு அவருடைய பதிலை அளித்திருந்தார். எனவே இந்த விடயம் இவ்வாறு இருக்கும் போதாக முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினராகவும் அதே போல ஜனாதிபதி சட்டத்தரணியுமாக இருக்கக்கூடிய MA Sumanthiran அவர்கள் மீதாகவும் பல சர்ச்சைக்குரிய கருத்துக்களை சமூக ஊடகங்கள் வாயிலாக பலர் வெளியிட்டுக் கொண்டிருப்பதையும் பார்க்கக்கூடியதாக இருக்கின்றது. அதாவது சுமந்திரன் அவர்கள்தான் பின்னிருந்து இவ்வாறான செயற்பாட்டுகளை ஊக்குவித்துக் கொண்டிருக்கின்றார். சிறீதரன் எம்பி மீதான இவ்வாறான சர்ச்சைக்குரிய இந்த முறைப்பாட்டுக்கு காரணம் இவர் என்பதாக சமூக ஊடகங்கள் வாயிலாக சிறீதரன் எம்பிக்கு ஆதரவானவர்களும் அதே போல சில பொதுமக்களும் இவ்வாறான கருத்துக்களையும் பகிர்ந்து கொண்டிருக்கின்றார்கள் என்பது மிக முக்கியமான விடயம். எனவே பார்த்து கொண்டிருப்பவர்கள் மக்கள், இது உங்களுக்கான நேரம். அதாவது இந்த காணொளியின் இறுதியில் நான் கேட்கக்கூடிய விடயம் என்ன என்று சொல்லி சொன்னால், சிறீதரன் எம்பி அவர்கள் மீது இவ்வாறானதொரு பாரிய குற்றச்சாட்டு முன்வைத்திருக்கின்றது. இந்த விடயத்தை நீங்கள் எவ்வாறு பார்க்கின்றீர்கள்? உண்மையில் ஸ்ரீதரன் அவர்களால் இவ்வாறான சொத்துக்கள், அதாவது பல கோடிக்கணக்கிலான இந்த சொத்துக்கள் குவிக்கப்பட்டிருக்கின்றது என்பது உண்மையான விடயமா, அல்லது வேண்டுமென்றே யாழ்ப்பாண தேர்தல் தொகுதியில் தொடர்ச்சியாக பல வெற்றிகளை குவித்து தொடர்ந்தும் சிம்மாசனத்தில் அமர்ந்து கொண்டிருக்கின்ற சிறீதரன் எம்பி அவர்களை வீழ்த்த வேண்டும் என்பதற்காக இவ்வாறான ஒரு சதி முயற்சி மேற்கொள்ளப்பட்டிருக்கின்றதா? இந்த சதி முயற்சிகளின் பின்னணியில் இருப்பவர்கள் தொடர்பில் உங்களுடைய கருத்துக்கள் என்ன என்கின்ற விடயங்களை நீங்களும் கமெண்ட்ஸ் மூலமாக பகிர்ந்து கொள்ளலாம். அதற்குரிய பதில்களை அளிக்க நானும் தயாராக இருக்கின்றேன். எனவே மற்றும் ஒரு காணொலியில் சந்திப்போம். மறக்காம எங்களுடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து உங்களுடைய தொடர்ச்சியான ஆதரவுகளையும் தாருங்கள். நன்றி, வணக்கம் உறவுகளே.